அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கரு கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. கொல்லா நெறியே குவலயமெல்லாம் ஓங்குக. சத்குருநாதா சத்குருநாதா சன்மார்க்க சங்கம் தழைக்கருதாதா. வள்ளல்கழல் வாழ்த்துவதே வாழ்வாவதே வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. அருட்பெருஞ்சோதி அபயம், அருட்பெருஞ்சோதி அபயம், அருட்பெருஞ்சோதி அபயம். இன்று இந்த பதிவினை பார்த்து கொண்டிருக்கும் உலகெங்கிலும் உள்ள அனைத்து ஆன்மநேய ஒருமைப்பாட்டுரிமை அன்பர்கள் அணி அனைவருக்கும் அடியேனின் மனம் கனிந்த வணக்கங்கள், நன்றிகள், வாழ்த்துக்கள். இப்போது நாம் திருவருட்பா ஆறாம் திருமுறையில் வள்ளற்பெருமான் அருளிய அகவல் வரிகளை சிந்தித்து கொண்டு வருகிறோம். இன்றும் தொடர்ந்து சிந்திப்போம். அகவல் வரிகள்: சொரூப மறைப்பெலாம் தொலைப்பித்து உயிர்களை அருளினில் தெருட்டும் அருட்பெருஞ்சோதி. அதாவது பொருட்களின் பொருட்களின் பொருட்கள் உயிர்களின் மெய்ப்பொருளை புலனறிவு சுட்டாது. புல புலனறிவு வந்து அது வந்து பொருள்களின் உயிர்களினுடைய மெய்ப்பொருளை வந்து அது சுட்டி காட்டாது. அதனால் உயிர்களுக்கு அருள் கண் அளித்து உண்மை உலகை உயிரின் தன்மையை காட்டுவது பிண்டத்தில் புருவ மத்தியில் சிற்றவையிலே விளங்குகின்றதும் அண்டத்திலே அருட்பெரு வெளியிலே விளங்குகின்றதுமாகிய அந்த அருட்பேர் ஒளியே ஆகும். அடுத்தது, மறைப்பின் மறந்தன வருவித்து ஆங்கே அறத்தொடு தெருட்டும் அருட்பெருஞ்சோதி. பல்வேறு திரைகளால் மறைக்கப்பட்டு நம் புருவ மத்தியில் சிறை சிற்றவையில் இருக்கின்ற அந்த அருட்பெருஞ்சோதி ஆண்டவரை பல்வேறு திரைகளால் மறைக்கப்பட்டு உயிர்கள் தன் நினைவுகளை மறந்து விடுகின்றன. அதாவது இந்த உலகத்திற்கு யாரால் வருவிக்கப்பட்டோம், எதனால் எதற்காக வருவிக்கப்பட்டோம் என்பதை என் என்ற நினைவுகளை மறந்து விடுகின்றன. அவ்வுயிர்களுக்கு அற உணர்வால் ஞானம் கொடுத்து மறந்தவைகளை பக்தியை ஜீவகாருண்யத்தை மீண்டும் நினைவூட்டும் நினைவூட்டுவது பிண்டத்தில் புருவ மத்தியில் சிற்றவையில் விளங்குகின்றதும் அண்டத்திலே அருட்பெரு வெளியிலே விளங்குகின்றதுமாகிய அந்த அருட்பேர் ஒளியே ஆகும்.
அடுத்தது எவ்வகை உயிர்களும் இன்புற ஆங்கே அவ்வகை தெருட்டும் அருட்பெருஞ்சோதி. அதாவது எண்பத்தி நாலு லட்சம் உயிரினங்களு உயிரினங்களும் தாம் விரும்பும் வகையில் இன்பம் அடையுமாறு அதற்கேற்ற அறிவை தந்து அருள்வது பிண்டத்தில் புருவமத்தியில் சிற்சபையில் விளங்குகின்றதும் அண்டத்திலே அருட்பெரு வெளியிலே விளங்குகின்றதுமாகிய அந்த அருட்பேர் ஒளியே ஆகும். அடுத்தது கடவுளர் மறைப்பை கடிந்தவர் கின் இன்பம் அடைவுற தெருட்டும் அருட்பெருஞ்சோதி. அதாவது தெய்வங்களுக்கும் மறைப்பு உண்டுங்கிறார் வள்ளற் பெருமான். தெய்வங்களுக்கும் மறைப்பு உண்டு. அவற்றையும் நீக்கி அவர்களுக்கும் ஞானம் உண்டாகுமாறு அருள்வது பிண்டத்தில் சிற்சபையில் புருவமத்தியில் சிற்சபையில் இருக்கின்றதும் அண்டத்திலே அருட்பெரு வெளியிலே இருக்கின்றதுமாகிய அந்த அருளாகிய பேரொளியே ஆகும். அடுத்தது சக்திகள் மறைப்பை தவிர்த்தவர் இன்பம் அத்துற தெருட்டும் அருட்பெருஞ்சோதி. அதாவது இறைவன் மெய்க்காப்பாளர்களாக இறைவனின் இறைவனின் மெய்க்காப்பாளர்களாக மிக அருகில் இருக்கும் பல்வேறு வகையான சக்திகளும், அதாவது விந்து சக்தி, ஓங்கார சக்தி என்பது நாதம், ஓங்கார சக்தி என அருட்பெருஞ்சோதி ஆண்டவரை உணர முடியாமல் திரைகள் தடுக்கின்றன. அந்த திரைகளை நீக்கி அவர்களுக்கும் காட்சி வழங்கி அருள்வது பிண்டத்தில் புருவமத்தியில் சிற்சபையில் விளங்குகின்றதும் அண்ட அண்டத்திலே அருட்பெரு வெளியிலே விளங்குகின்றதுமாகிய அந்த அருளாகிய பேர் ஒளியே ஆகும். அடுத்தது சத்தர்கள் மறைப்பை தவிர்த்தவர் இன்பம் அத்தகை தெருட்டும் அருட்பெருஞ்சோதி. அதாவது சக்திகளை இயக்கும் சக்திமான்கள், நாத சத்தர், பரநாத சத்தர் என பல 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 பெயர்கள் உடையவர்கள் இருக்கிறார்கள். அப்படி பல பலர் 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 இருக்கின்றார்கள். அவர்களுக்கும் ஆண்டவரை காண முடியாதவாறு திரைமறைப்பு உண்டு. அவர்களுக்கும் சக்தி சத்தர்களுக்கும் திரைமறைப்பு உண்டு. அம்மறைப்பை நீக்கி அருளும் அருளாகி அருளும் அருள் பிண்டத்தில் புருவமத்தியில் சிற்சபையிலே விளங்குகின்றதும் அண்டத்திலே அருட்பெரு வெளியிலே விளங்குகின்றதுமாகிய அந்த அருட்பேர் ஒளியே ஆகும். அடுத்தது படைக்கும் தலைவர்கள் பற்பல கோடியை அற அடைப்புற படைக்கும் அருட்பெருஞ்சோதி. அதாவது நூறு கோடிக்கும் மேற்பட்ட விரிந்த உலகங்களை படைப்பதற்கு தேவை பற்பல கோ பற்பல கோடியான படைக்கும் தலைவர்கள். அவர்களுக்கு பேர் பிரம்மாக்கள் என்று சொல்கிறோம். அவர்களை திறத்துடன் படைத்து, அந்த பிரம்மாக்களையும் திறத்துடன் படைத்து அருளுவது பிண்ட பிண்டத்தில் புருவமத்தியில் சிற்றவையில் விளங்குகின்றதும் அண்டத்திலே அருட்பெரு வெளியிலே விளங்குகின்றதுமாகிய அந்த அருட்பேர் ஒளியே ஆகும்.
அடுத்தது காக்கும் தலைவர்கள் கணக்கில் பல்கோடியை ஆக்குற காக்கும் அருட்பெருஞ்சோதி. அதாவது உலகங்களையும் உயிர்களையும் காப்பது காக்கும் தலைவர்களின் வேலை. அவ்வேலையை செய்யும் பல கோடி காக்கும் சக் தலைவர்களை வி விஷ்ணுக்கள் காக்கும் தலைவர்களான விஷ்ணுக்கள் விஷ்ணுக்கள் தான் காக்கும் தலைவர்கள். அப்படி காப்பாற்றி அவர்களையும் அந்த தலைவர்களையும் காக்கும் தலைவர்களையும் காப்பாற்றி அருள்வது பிண்டத்தில் புருவமத்தியில் சிற்சபையிலே விளங்குகின்றதும் அண்டத்திலே அருட்பெரு வெளியிலே விளங்குகின்றதுமாகிய அந்த அருளாகிய பேரொளியே ஆகும். அடுத்தது அடக்கும் தலைவர்கள் அளவிலர் தம்மையும் அடர்பர அடக்கும் அருட்பெருஞ்சோதி. உலகங்களு உலகங்களும் உயிர்களும் வரம்பு மீறி பெருகி இடநெருக்கடி ஏற்படாமல் அவற்றை அழிக்கும் ருத்ரர். அழி அழிப்ப அழிக்கும் செயல் செய்கிறதாருன்னா ருத்ரர். அழிக்கும் தலைவர்களையும் அளவற்ற எண்ணிக்கையில் படைத்து அவர்களையும் அடக்கி அந்த ருத்திரர்களை உயிர்களுக்கு வரம்பு அவற்றை அழிக்க அழிக்கக்கூடியது ருத்திரர். அவர்களையும் அடக்கி ஆளு ஆளுவது பிண்டத்தில் புருவமத்தியில் சிற்சபையில் விளங்குகின்றதும் அண்டத்திலே அருட்பெரு வெளியில் விளங்குகின்றதுமாகிய அந்த அருட்பேர் ஒளியே ஆகும். அடுத்தது மறைக்கும் தலைவர்கள் வகைப்பல கோடியை அறத்தொடு மறைக்கும் அருட்பெருஞ்சோதி. அதாவது ஆன்மா இறைவன் ஆகிய செம்பொருட்களை அறிய விடாமல் மறைப்பது மறைக்கும் தலைவர்களின், அதே மறைக்கும் தலைவர்களார்னா மயே மகேஸ்வரர்கள், மகேஸ்வரிகள், மகேஸ்வரர்களின் பணி வந்து தலைவர் மறைக்கும் தொழில். உயிர்களுக்கு ஞான பக்குவம் வரவழைப்பதே அதனுடைய நோக்கம். அந்த மறைப்பதன் நோக்கம் அவங்களுக்கு பக்குவம் வருவிக்கிறதுக்காகத்தான். பல கோடி மறைக்கும் தலைவர்கள் பலவேறு வகைகளில் உள்ளனர். அவர்களுக்கும் பக்குவம் அறிவிக்க மறைப்பு தொழிலை செய்வது அந்த பிண்டத்தில் புருவமத்தியில் சிற்றபையில் விளங்குகின்றதும் அண்டத்திலே அருட்பெரு வெளியிலே விளங்குகின்றதுமாகிய அந்த அருட்பேர் ஒளியே ஆகும். இன்று இத்துடன் இதை நிறைவு செய்து கொள்வோம். மீண்டும் நாளை தொடர்ந்து சிந்திப்போம். இன்று உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஈரோடு மாவட்டம் காஞ்சி கோயில் பாக்கியலட்சுமி. அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி அபயம் அருட்பெருஞ்சோதி அபயம் அருட்பெருஞ்சோதி அபயம். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.